love today நாயகி ivanaவை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ivana அவர்கள் லவ் டுடே டைமில் வந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காங்க. லவ் டுடே படம் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கின திரைப்படம். அதுக்கான காரணம் என்னென்னா, அந்த திரைப்படத்தோட ட்ரைலர் காட்சியில் வர ஒரு சீன் தான். எவ்வளோ பான் ஃபிலிம் பாப்பியாடா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் வந்து ஹீரோவை பார்த்து கேட்பாங்க. அதுதான் வந்து ஒரு மேஜரான ப்ரொமோஷன் டூலாக வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து அமைந்தது. அதை வந்து நிறைய பேர் வந்து டிக்டாக் பண்ணுறதும் சரி, நிறைய விஷயங்களை வந்து பேசிக்கொண்டு இருந்தார்கள் அதை பற்றி. இப்போ வந்து அதை பற்றி தான் வந்து இன்டர்வியூவில் வந்து ivana கிட்ட கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வந்து நீங்களே இந்த மாதிரி டைலாக் வந்து சொல்லியிருக்கீங்க, இந்த டைலாக் தான் வந்து செம்ம ட்ரெண்டானது, இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் செய்வீங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்கப்பட்டது. அதுக்கு வந்து ivana அவர்கள், எனக்கு இப்போது வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் அந்த மாதிரிலாம் பண்ணது கிடையாது, இப்போதைக்கு நார்மல் ஃபிலிம்லாம் பார்ப்பேன், பான் ஃபிலிம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு வந்து வந்ததில்லை, இதை நான் ஓப்பனாக சொல்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுக்கு தான் வந்து ரசிகர்கள் கமெண்ட் செக்ஷனில் இந்த மாதிரி கேள்வி கேட்டு தான் நீங்கள் வியூஸ் ஏற்றணுமா, இந்த மாதிரி கேள்வியை வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும், இந்த மாதிரி கேள்விகள் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த கமெண்ட் செக்ஷனில் ரசிகர்கள் புலம்பிக் கொண்டும் வருகிறார்கள். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?